ஆடு நனையுதேன்னு ஓநாய் அழுதுச்சான். அந்த கதை தான் நம்ம பெட்ரோல் பிச்சை பெரியம்மாவோட கதை. அதாவது வாழ்க்கையிலேயே உலக அறிவு ஜீவியை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு மங்குனியை பார்த்ததே கிடையாது. ஒன்றா நம்பர் தற்குறி. உலகத்தில் ஸ்டேட்டஸுங்கிறது எல்லோரும் வைக்கத்தான் போகிறாங்க. அதில் சூர்யா மையன் திலீப்பா அவன் ஏதோ செல்ஃபோனை வச்சு ஏதோ ஸ்டேட்டஸ் வச்சுருக்கான். அவனுடைய ஏதோ அவனுங்களுக்குள்ளேயும் இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறானுங்க. அவனுங்களுக்குள்ள காதலில் தோல்வியாக இருக்கும், இல்லை தாய் தகப்பை வந்து ஏதாவது திட்டிட்டாங்கன்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு இயல்பான விஷயம், இந்த மீடியாவில் நடக்கிற விஷயம். இதை வச்சுக்கிட்டு இந்த பொம்பளை வச்சுக்கிட்டு உருட்டுறா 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 மூணு மணி நேரம் உருட்டுறா. என்னன்னு கேட்டால் திலீப்பாவை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, திலீப்பா வந்து சித்திரவதை அடைகிறான், திலீப்பா வந்து உயிரோடு இருக்கானா இல்லையானே தெரியலை, அவன் வந்து என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், உடனே வாங்க நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கிறுக்குத்தனமாக மெண்டல் தனமாக ஒரு தேவையில்லாத வேலை. ஏற்கனவே ஆல்ரெடி உன் மேலே அவள் அந்த சிறுவர் இதில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, சைல்டு வெல்ஃபேரில் கொடுத்துருக்கா. நீ என்னத்தை போய் அங்கே போய் ஒரே பிடுங்க பிடுங்க போகிற? நான் கேட்குறேன். நான் ஒன்று சொல்லவா, சின்ன வயசுலேருந்தே நானும் வந்து படித்து காலேஜ் முடித்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு போனவன் தான். படிக்கிற காலகட்டத்தில் கா காலகட்டத்தில் எல்லாருடைய குழந்தைகள் தான், என்னைய விடுங்க, பொதுவாக சொல்கிறேன், எல்லாருடைய குழந்தைகளும் இந்த டென்த்தோ ப்ளஸ் டூவோ முடிக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டைப்ரைட்டிங். இப்போ நான்லாம் டைப்ரைட்டிங் படித்தேன். அந்த லீவில் வந்து எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, வீட்டிலேயே சும்மா இருக்காதப்பா, நீ போய் ஏதாவது வந்து உனக்கு பிடிச்சதை நீ போய் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போய் டைப்ரைட்டிங் படித்தேன், அப்புறம் ஹிந்தி படித்தேன். இந்த மாதிரி என்னுடைய அந்த லீவு நாட்களை நான் செலவு பண்ணேன். அப்போது இப்போ வந்து அதே மாதிரி இந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்க அதுகளுக்கு என்ன பிடிக்குதோ அதை மாதிரி திலீப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கு, போய் வந்து எடிட்டிங் கற்றுக்கிறணும், தான் ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆகணும், தான் ஒரு வீடியோகிராஃபர் ஆகணும், தான் ஒரு டைரக்டராக மாறணும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று அவனுக்குள்ளே ஒரு ஹாபி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான், ஒரு இடத்துக்கு போகிறான், போய் என்னை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி போகிறான். அங்கே போய் கற்றுக்கிறான். அவன் வேலைக்கு போகலை, அவன் சம்பளத்துக்கு போகலை, அவன் போய் அவனுடைய திறமையை வளர்த்துக்கிறதுக்காக ஒரு நபர்கிட்ட போய் தன்னுடைய வேலை, எனக்கு இதெல்லாம் ஆர்வமாக இருக்குது, இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது எப்படி வந்து சிறுவர் அதை வந்து சித்திரவதைப்படுத்துறது, சிறுவரை வேலை வாங்குறதாகும்? நான் கேட்குறேன். அவன் போய் இதை போய் இந்த இடத்துக்கு போய் ஒரு வேலையை செஞ்சு அது மூலியமாக அவன் சம்பளம் வாங்கினாதான் அது சிறுவரை வந்து வேலை வாங்குறதா சமம். நான் சொல்கிறது அவனுக்கு வந்து ஒரு படிக்கிற பிள்ளைய ஸ்கூல் லீவுக்கு போய் ஒரு இடத்துல ஒரு ஹாபிக்காக போய் இப்போ கற்றுக்கிறதுல வந்து தப்பு கிடையாது. ஒரே வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தால் போர் அடிக்கும்னு சொல்லி போகிறான். அவள் பிள்ளைய வந்து வளர்க்குறதுக்கு அவளுக்கு தெரியாதா? நீ சொல்லி தான் பத்தாவது படிக்கிற வரைக்கும் அவள் பிள்ளைய வளர்த்தாளா? எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவள் படுத்து கூட அவள் பிள்ளைய வளர்த்தா. அதெல்லாம் ஒரு காலம். இப்போ அவள் திருந்தி ஒழுக்கமாக இருக்கா. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு அவளுக்கு அவள் பிள்ளைகளுடைய நலன் முக்கியம். அவள் பிள்ளைய மேலே ஒரு துரும்பு பட்டால் கூட அவனால் தாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவள் பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கா. ரெண்டு பிள்ளைகளையும் ரெண்டு கண்ணாக வளர்க்குறா. உனக்கு எங்கேருந்து வந்துச்சு இந்த அக்கறை? போன வாரம் பத்து நாளைக்கு முன்னால் வரைக்கும் உன்னைய ஜெயிலுக்கு அனுப்புவேன், உன் பிள்ளைகளை தெருவில் பிச்சை எடுக்க விடுவேன், அதுகளை அனாதையாக்குவேன், உன் மகனை புரோக்கராக்குவேன், அப்படி இப்படின்னு சொல்லி கூக்குரலிட்டு ஒரே அலறலை விட்டுக்கிட்டு இருந்த நீ நேற்று வந்துக்கிட்டு அந்த பிள்ளை மேலே உனக்கு அக்கறை. இதை நாங்கள் நம்பணும். அதாவது நான் ஒன்று ஓப்பனாக சொல்லவா, அந்த அம்மா தான் இப்படி எதையாவது ஒன்றை பேசி லைவை போட்டு உங்களையெல்லாம் வந்து அப்படியே மண்டையை கழுவுதுன்னா பார்க்குற நீங்களும் மங்குனிகளா? லைவில் உட்காந்துக்கிட்டு கமெண்ட் போடுற நீங்களும் மங்குனிகளா? கோகுல் முகத்தில் ஒரு தெளிச்சி இல்லை, அவன் எதையோ மறைக்கிறான், அவன் கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லவில்லை, தயங்குகிறான், திலீப்பா என்ன ஆனானோ ஏது ஆனானோ தெரியவில்லை. என்ன கமெண்டு? அந்த அம்மா தான் காலையில் ஒரு கண்டென்ட்டு, நைட்டுக்கு ஒரு கண்டென்ட்டுன்னு போட்டு உருட்டும்ல. காலையில் வாணி கண்டென்ட் எடுத்துச்சு, அதை வச்சு மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு தே தே தேன்னுக்கிட்டே பேசி அந்த அம்மாவையும் அந்த அம்மா குடும்பத்தையும் உட்காந்து அப்படியே வாய்க்கு வந்ததெல்லாம் சரக்கை போட்டுட்டு உளறிக்கிட்டு கிடந்துச்சு. சரி, அது முடிஞ்சு போச்சு. சாயங்காலமும் அதே இதை பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிரும்னு என்ன பண்ணுச்சு, டாப்பிக்கை மாற்றி சூர்யா பிள்ளைகளை இழுத்துச்சு. சூர்யா பையன் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தான் போல், அதை பார்த்துட்டு அதை கம்யூனிட்டி போஸ்ட்டை வச்சு உங்களை உட்காந்து மூணு மணி நேரம் உங்களை வந்து மண்டையை கழுவுது. அவளுக்கு தேவை என்ன? பணம், சம்பாத்தியம். உங்களை முட்டாளாக்கி உட்கார வச்சு மூணு மணி நேரம் உங்களை வந்து படம் ஓட்டி, இந்த பாருங்க குடும்பம் நடக்குது, அந்த பாருங்க அவன் எனக்கு காசு போடலை, இந்த பாருங்க எல்லாம் செஞ்சது பூரா இந்த அம்மா. உன் பிள்ளைய ஸ்டேட்டஸ் வந்து மக்களுக்கு தெரியலை, உன் மையன் என்னென்ன ஸ்டேட்டஸ் வைக்கிறானுங்கிறத பார்த்தா தானே தெரியும். இவனை மாதிரி வந்து இவன் நம்பர் பப்ளிக்கில் தெரிஞ்ச நம்பர், ஆல்ரெடி அந்த நம்பர் சூர்யா கையில் இருந்த நம்பர், அதனால் வந்து அதை வந்து பார்த்துட்டு இவன் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கான்னு சொல்லி உன்கிட்ட வந்து இந்த பட்டன் பரமசிவங்கள் சில பேர் இருக்குதுல, உன்கிட்ட போட்டு விட்டு நீ உட்காந்து கொந்தளிக்கிற. இதில் ஒன்றுமே ஆக போகிறதும்ல அழிய போகிறதில்ல. உனக்கு பல்பு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் உடனே உடனே சொல்லுது வந்து, நான் வந்து பார்த்தீங்களா நம்மளுடைய முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சு, நம்ம சொன்னவொன்னே அவள் பிள்ளையை கூப்பிட்டு வந்துட்டா. கூப்பிட்டு வர சொன்னதே நான் தானே. உனக்கு மூஞ்சியில் கறியை பூசணும், உனக்கு பல்புக்கு மேலே பல்பு கொடுக்கணும், நீ மொக்க வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திலீப்பாவை வர சொல்லுங்க. ஒரு நிமிஷம் அவன் வீடியோவில் காட்டு. காட்டினதோட அதோட, ஏன்னா இல்லைன்னா நீ கதை கட்டிடுவ. ஏற்கனவே என்ன பண்ண, சூர்யா ஒரு வாரம் லைவ் வரலன்னு ஒன்று, சூர்யாவுக்கு என்ன ஆச்சோ, அவளை கொன்னுட்டேன், கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன், அவள் ஆஸ்பத்திரியில் இருக்காளா செத்து போயிட்டாளா தெரியலை, மக்களே சூர்யா லைவை போடு போடு அப்படின்னு சொல்லி நீ ஒரு காலத்தில் கதறின. இப்போ திலீப்பாவை வச்சு நீ கேம் ஆட பார்த்த. உடனே போய் அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், சைல்டு வெல்ஃபேரில் கொடுக்க போகிறேன், அது இதுன்னு சொல்லி உருட்டின. உன் மூஞ்சியில் கறியை பூசணும், நீ பல்புக்கு மேலே பல்பு வாங்கணும், அதுதான் என்னோடய ஆசை. அதுக்கு தான் உனக்காகவே உனக்கு சவுக்கடி கொடுத்த மாதிரி, உன்னைய செப்பல்ஸில் அடித்த மாதிரி ஒரு சூப்பர் சம்பவத்தை நேற்று பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீ வாயை திறந்தியா? எல்லாத்தையும் தெரியலப்பா, அவன் எப்படி வந்தானோ எப்படின்னு தெரியலப்பா, நம்ம சொன்னதுக்காக அவன் கூப்பிட்டு வந்திருக்கான்ப்பா, நம்ம இதில் ஜெயிச்சிட்டப்பா, நீ என்ன ஜெயிச்சு தள்ளுன, ஆ நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம், உனக்கு பல்பை கொடுத்து உன்னை மொக்க வாங்க வச்சுருக்கோம். சொன்னானா ஜேவி காலையில் எட்டு நிமிஷம் வீடியோவில் உன்னை வச்சு செய்வேன் சிக்கான்னு செஞ்சுவிட்டேனே, எதுக்கு உனக்கு இந்த அவமானம், ஏன் உனக்கு இந்த தே தேவையில்லாத வேலை? ஆ அவனை போய்கிட்டு நல்லா இருக்கிறப்ப அவன் ஊரில் நான் ஒன்று கேட்கவா, ஊரில் ஊர்பட்ட குடும்பம் இருக்குது, எல்லார் வீட்லேயுமே ஒவ்வொரு நாட்டில் ஒரு பிரச்சனை. குடும்பம்னா வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டிக்கிறது, பெ பெற்றோர்கள் பிள்ளைகளை திட்டுறதெல்லாம் இயற்கை, சாதாரணமாக நடக்கிற விஷயம். அதை என்னமோ பெருசாக வந்து ஒரு வன்குடும்பம் மாதிரி நீ கொண்டு போறியே. ஆ உன் சம்பாத்தியத்தையும் உட்காந்து நீ இப்போ பேசுகிற பேச்சையும் நீ வீடியோவில் உட்காந்துக்கிட்டு மூணு மணி நேரம் உருட்டுற உருட்டையும் பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, உனக்குன்னு உள்ள கூட்டம், மங்குனி கூட்டம். எங்கள் பக்கம் இருக்கிறவங்களாம் பூரா அறிவாளிகள், உன்னைய மாதிரி உன் கூட இருக்கிற முட்டா பீஸ் மாதிரி கிடையாது. உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி அங்கே அங்கே ஒரு போனை போடுறது, இங்கே ஒரு போனை போடுறது, நீ என்ன பொதுமக்கள் கிட்டையா போனை போடுற? போடுற போனை பூரா உன் கூட உன்கிட்ட காசை வாங்கிட்டு உனக்காக சம்பளத்துக்கு வேலை பார்க்குற கைக்கூலிகள். இந்த கூட்டி கொடுத்த குமார், இந்த தேவதை மையம் இருக்கான் பாரு, அவன் ஒன்று, அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு இருக்குது. இது பூரா வந்துடும். அதுகளே போய் வேலை வெட்டியை பார்த்துட்டு ஆஃபீஸில் போய் சம்பாரிச்சிட்டு வேலை வெட்டியை பார்த்துட்டு உட்காந்தாலும் நீ வம்பா போனை போடுறது. நீ வாமா, நீ பேசுமா, நீ பேசுகிறா தம்பி, நீ செல்லா குட்டி நொல்லா குட்டி, உனக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ அரைச்ச மாவையே அரைப்ப. அதனால் இவன் இந்த இந்த கூட்டி கொடுத்த குமாருக்கு வேலை என்னென்னா, நான் காலையில் போடுற எட்டு நிமிஷம் வீடியோ பார்க்குறது, அதை வந்து உட்காந்து அகழ்வாராய்ச்சி பண்ணுறது, இதில் என்னென்ன மாமா பேசியிருக்காரு, இதில் என்னென்ன புரோக்கர் தள்ளியிருக்காரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு உன்கிட்ட வந்து மேடம் பார்த்தீங்களா மேடம், உங்களை அப்படி சொல்லிட்டா மேடம், அர்னால்டுக்கு கோயில் கட்டுவேங்கிறா மேடம், அவனை கும்பிடுறா மேடம், குசார் மேடம், அசார் மேடம், நீங்கள் உசார் மேடம். இவனுக்கு இதுதான் பொழப்பு. நீ வச்சிருக்கிற அப்ரண்டிஸ்கள் கரெக்டான ஆளுகள், அதை உன்னோட வச்சுக்க. உன் உன் சப்ஸ்கிரைபருக்கு உன் தலையில் நீ வந்து மிளகா அரை, அது வாஸ்தவம் தான். அதுக்காக ஊரில் இருக்கிறவங்கள பூரா இழிச்சா வாங்கி நினைக்கக்கூடாது பாப்பா, சரியா பீப்பா? கவனமாறு. இனிமேலாவது இந்த மாதிரி மொக்கை வாங்காத, பல்பை வாங்கிக்கிட்டே இருக்க. இப்போ பல்பு பாண்டிச்சேரியில் நம்பிருச்சுன்னு சொல்லி இப்போ சென்னையில் வந்து பல்பு வாங்கிக்கிட்டு இருக்க, மொக்கை வாங்குற, நல்லா வாங்கு. இன்னும் பாரு, இன்னமும் சந்தோஷமாக நீ என்னென்ன நீ ஆடியோ போட்டாலும் சரிதான். சூர்யா பேசுனது அப்படியே பழைய ஆடியோவை எடுத்து என்னமோ நேற்று தான் அவள் பேசின மாதிரி நானும் அவளை சத்தம் போட்டேங்க. இப்போ ஒரு நிமிஷத்தில் நான் எங்கள் அம்மா வீட்டில் வந்து லைவ் போடுறதுக்கு வந்திருக்கேன், உட்காந்துருக்கேன். பார்த்தா என்னமோல போட்டிருந்தா, நீ பா இதை பார்த்துட்டு மக்கள் உன்னையும் காரி துப்புனா கம்பெனி பொறுப்பு இல்லை. என்ன கம்பெனி? நீ ஒரு கம்பெனியா? நீ என்ன மன்னாரன் கம்பெனியா? சரி என்னடான்னு உள்ளே போய் பார்க்குறேன், ஏதோ சூர்யா பேசின ஆடியோவை இந்த கிழவி போட்டு வச்சுருக்கு. என்னடா இந்த ஆடியோ ஓடிக்கிட்டு இருக்குது, இது எப்போ பேசுனது அப்படின்னு சொல்லி அவளை போய் நல்லா நாலு ஏறு ஏறுனேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ, எப்படி இந்த ஆடியோ எடுத்த அப்படின்னு சொல்லி ஆத்தா புத்தான்னு சொல்லி அவளை பிடிச்சி வஞ்சு இந்த கிளம்பி வர்றேன் அப்படின்ட்டேன்.
அவன் சொன்னா, டேய் கொஞ்சம் கீழே பாடுறா. எதுக்கு கீழே அப்படின்னு. டேய் அந்த வீடியோவுக்கு கீழே பாடுறா, அதில் என்ன போட்டிருக்கு, எட்டு மாதத்துக்கு முன்னால் பேசுனதுடா, அதை எடுத்து அந்த கிழவி இப்போ போட்டுக்கிட்டு நம்மளை உயிரை வாங்குதுடா, இதை பார்த்துட்டு இன்னமாடா நீ இப்படி இருக்க, நீ என்னடா நீ அந்த அம்மா தான் ஒரு மங்குனின்னு பார்த்தா நீ அதை விட மங்குனியாக இருக்குன்னு சொல்லி என்னைய வந்து காரி காரி துப்பிட்டா. நான் கூட புதுசோன்னு நினச்சேன், அது பழசு. சரி பழசோ புதுசோ இப்போ அவள் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா. நான் சொ அவள் சொன்னா, ஏங்க நான் வந்து முந்தி மாதிரி இல்லைங்க, இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு சொல்லித்தாங்க நான் எல்லாத்துலேயுமே விட்டுட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை. நீங்கள் தான் என் தெய்வம், நீங்கள் தான் என்னை வாழ வைக்க வந்த கடவுள், நீங்கள் தான் எனக்கு வீடு கட்டி கொடுக்க போகிறவர். என்னங்க கார் வாங்கி கொடுத்தீங்க, டூ வீலர் வாங்கி கொடுத்தீங்க, ஏசியில் படுக்க வச்சிங்க, என் பிள்ளைகளை பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு நான் துரோகம் பண்ணுவேனாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொன்னா. நீ ரொம்ப ரொம்ப நெஞ்ச நக்காத, கொஞ்சம் நேரம் மூடு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு வேலை இல்லையா? ஏன் பெருசு எப்போ பார்த்தாலும் சும்மா போட்டுக்கிட்டு இன்னும் உங்கள்கிட்ட ஆடியோ தீந்துருச்சுன்னா சொல்லு, நாங்கள் ரெண்டு பேர் பேசி கூட புது ஆடியோ தர்றோம், பழைய ஆடியோவை போட்டு போட்டு கொள்ளாத, இருக்கிற ஆளை பூரா பிரெயின் வாஷ் பண்ணாத, உன் கூட இருக்கிறது உன்னை நம்பும், நாங்கள்லாம் யாரும் நம்ப தயாராக இல்லை, சரியா? இனி வேறு ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணி, என்னமோ நேற்று சொன்னியே குட் நியூஸ் சொல்ல போகிறேன், காலையில் அவன் எட்டு நிமிஷம் வீடியோ போடுறானான்னு பார்ப்போம், அதுக்குள்ளே அதுக்குள்ளே என்னென்னமோ சொன்னேன், என்னாச்சு? ஒன்றும் ஆகலை, சரியா? நீ இப்படி தான் உருட்டுவேன்னு சொல்லி எனக்கும் தெரியும், ஜேவிக்கும் தெரியும், இன்னும் இருக்கிற மக்களுக்கும் தெரியும். உண்மையிலே உன் ஐடிக்குள்ளே வந்து கமாண்டு போடுறதுலையே கரெக்டாக கமெண்டு போடுறவன் இந்த ஜேவிங்கிறவன் தான். அவன் தப்பாக போடுவேன், எனக்கு கெட்ட வார்த்தையில் முந்தி போடுவேன், இப்போ அவனே திருந்திட்டான், கொஞ்சம் டீசெண்டாக போடுறேன், இந்த குசாமா பேகம் எஸ்கே சுரேஷ் மாதிரி. ஆனால் உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு கேள்வி, என்ன என்னமோ சாயங்காலத்துக்குள்ளே குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொன்னேன், என்ன உன்னையும் காண அப்படின்ட்டேன் முத, அதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டேன். அவன் நல்ல நல்ல நறுக்கு நறுக்குன்னு உன்னை வந்து செருப்பால் அடித்த மாதிரி கேள்வி கேட்டால் அதுக்கு நீ பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் அடுத்து உனக்கு பல்பு கொடுத்துட்டானா சிக்கா, இதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு கேள்வி கேட்டேன். எதுக்குமே உன்னால் பதில் சொல்ல முடியாது. நீ என்ன, நீ ஒரு பல்பு திலகம், நீ வந்து ஒரு பல்பாக வாங்கி குமிக்கிறது, நீ ஒரு மொக்க நாயகி, ஓகேவா? கண்டிப்பாக இன்னும் உனக்கு பல்பு இருக்குது, இன்னும் நீ வா. எனக்கு தெரியும் நீ பேசுகிறது பூரா கண்டென்ட்டு, நீ பேசுகிறது பூரா காலையில் நான் என்ன பேசுகிறேன்னோ அதை எடுத்து வச்சு பேசுவ, திலீபாவை பற்றி பேசுவ, அன்னன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குதோ எந்த சப்ஜெக்ட்டும் கிடைக்கலன்னா சுமிக்கிட்ட போயிடுவ, அப்படியே வருவ, வாணிக்கிட்ட போவ, அப்படியே போவ, ஜெயஸ்ரதி கிட்ட போவ. உன் வேலை என்ன? மக்களை வந்து அப்படியே பரபரப்பாகவே ஊடால என்ன செய் செய்வ, கைது பண்ண போகிறாங்க இந்த இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போடுவ. இதுதான் உன்னுடைய கண்டென்ட்டு. தினம் நீ இப்படி தான் வீடியோ போடுவ, எங்களுக்கு தெரியும் நீ இப்படி தான் உருட்டிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி. ஆனால் மக்கள் உன் கூட இருக்கிறதுக்கு பாருங்க, அதுகளை நினச்சா தான் பாவமாக இருக்குது. காலையிலேருந்து மூணு மணி நேரம் நெட்டை போட்டு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒரு நாளைக்கு நெட்டை பூரா காலியாக்கிட்டு பாவம். நீ அதுகளுக்கு என்றைக்காவது ஒரு பத்து ரூபாய்க்கு நெட்டு ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருப்பியா? சரி இவ்வளோ பேசுறீல, கோகுலு திலீபாவோட மேலே அக்கறை எடுத்துக்கிட்டு அவங்களுடைய நலனே முக்கியம், பிள்ளைகளை பெத்த தாய் பார்க்க மாட்டேங்கிற, அதை பண்ணுறா இதை பண்ணுறாங்கிறீல, நீ என்னைக்காவது அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா? இந்தாங்கடா உங்களுக்கு இந்த உங்கள் பெரியம்மாடா, நான் உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸுடா, உங்கள் அம்மாவை வச்சு தான்டா நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு இந்தாங்கடா ஒரு அந்த அந்த இந்த வாங்கிக்கோங்க, இதை வாங்கி சாப்பிடுங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க, நோட்டு புக்கு வாங்கிக்கோங்க, யூனிஃபார்ம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி ஏதாவது செஞ்சிருக்கியா? அவள் பேரை சொல்லி அவளை பற்றியே பேசி பேசி சம்பாதிக்கிறீல. நான் கூட அவளை பற்றி பேசி சம்பாதிச்சாலும் அவள் பிள்ளைகளுக்காக செய்கிறேன், எல்லாம் வாங்கி போடுறேன், ஸ்வீட்டிலேருந்து அரிசியிலேருந்து கறிமீன்லேருந்து எல்லாம் வாங்கி போடுறேன். நீ என்னத்தை கிழிச்ச? நீயும் எங்கள் பேரை சொல்லி தான் சம்பாரிச்சிருக்க. என்னைக்காவது உனக்கு எங்களுக்கு செய்யணும்னு உனக்கு மனசு வந்திருக்கா? ஆ? நல்லா நீயா ஐஸ்கிரீமாக வாங்கி திங்கிற, நீயா குலோப்ஜாமாக திங்கிற, நீயா பிரியாணியாக நொக்குற, இதுதான் உன் வேலையா? எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடு. உன் கூட இருக்கானே கூட்டி கொடுத்த குமார், அவனுக்கு ஒரு ஒரு குறை மாத சம்பளம் கொடுக்கலையா, அதை கொடு. ஆளுகளும் மண்டைகளையும் பாரு, வந்துடுது காலங்காத்தால வந்துக்கிட்டு கருமம். பன்னெண்டு மணிக்கு வா, நீ என்ன உருட்டுறன்னு நான் பார்க்குறேன். ஓகே மக்களே, பாய், சாயங்காலம் சந்திப்போம்.